வணக்கம் நண்பர்களே இது பெரம்பலூர் மாவட்டத்தில் நடந்த ஒரு உண்மை சம்பவம் இந்த சம்பவத்தை முழுமையா பாருங்க ஏன்னா இது ஒரு முக்கியமான வீடியோ பெரம்பலூர் மாவட்டம் ஒரு சின்ன கிராமத்தை சேர்ந்தவர் பெயர் தான் கந்தசாமி இவர் பாசமா ஒரு மாடு ஒன்று வளர்த்து வந்துட்டு இருக்காரு அதுவும் பசுமாடு பால் கறந்து தினமும் அந்த பாலை கொண்டு போய்ட்டு சொசைட்டியில் ஊற்றிட்டு அதில் வர்ற வருமானத்தை வச்சு தன்னுடைய குடும்பத்து செலவத்தையும் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க பத்தாதத்துக்கு மகன்களும் வந்து பார்த்திங்கன்னா அவங்கவுங்க தனித்தனியாக வேலைக்கு போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க இருந்தாலும் இந்த மாடு இவரை விட்டு வந்து பிரியவே பிரியாது என்றைக்குமே இவர் கூட தான் இருக்கும் இவர் செத்த நேரம் வெளியில் போயிட்டால் கூட அம்மா அம்மான்னு சொல்லிட்டு வந்து கத்தும் அந்தளவுக்கு வந்து ரொம்பவும் பாசமாக வளர்க்குற அந்த கந்தசாமி என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஒரு சில நாளுக்கு முன்னாடி வந்து ஒரு சின்ன வேலையாக பக்கத்து கிராமமான பொன்னகரம் கிராமத்தில்

அப்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளில் வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே நினச்சி போனவர் அங்கே ஒரு சில காரியத்தால் திருப்பி வந்து வர்றதுக்கு கொஞ்சம் லேட்டாகுது கிட்டத்தட்ட ஏழு நாளுக்கு மேலேயே ஆகிப்போச்சு இவங்களும் வீட்டில் உள்ளவங்களும் ஃபோன் பண்ணி மாடு சரியாக வந்து சாப்பிட மாட்டேங்குது தீனி போட மாட்டேங்குது கொஞ்சம் வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இன்னும் ஒரு ஒரு ரெண்டு நாள் தான் வந்துடுறேன் வந்துடுறேன் வந்த வேலைன்னா முடியல அதுக்குள்ளே வர முடியாது கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள் மாட்டை பாத்திரமாக பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த முதியவரும் வந்து சொல்லிடுறாரு அப்புறம் அந்த சமையல் வந்து ப அந்த சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா மாட்டுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாமல் போயிடுது தண்ணீர் சுத்தமாக வந்து குடிக்க மாட்டேங்குது தீனி வந்து சாப்பிடவே இல்லை சாணமும் போட கிடையாது இதேமாரியே வந்து பண்ணவும் உடனே கால்நடை மருத்துவருக்கு வந்து வைத்தியம் பார்க்குறதுக்காக ஃபோன் செஞ்சு அவரை வர வைக்கிறாங்க அவர் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு அடுத்த நாள் வந்து மாட்டால் வந்து த தலை தூக்கவே முடியல முதல் நாள் ஒரு இன்ஜெக்ஷன் போட்டு போயிடுறாரு அடுத்த நாள் வந்து சுத்தமாக வந்து தலையை தூக்கவே முடியல ரெண்டு நாளாக வந்து தீனியும் சாப்பிடவே இல்லை திருப்பி வந்து டாக்டருக்கு வந்து கால் பண்ணுறாங்க டாக்டர் வராரு டாக்டர் நீங்கள் நேற்றுக்கு பார்த்துட்டு போன மாடு தான் நேற்றுக்கு கொஞ்சம் நல்லா இருந்த மாதிரி இருந்தது இன்றைக்கி சுத்தமாக வந்து தலையை தூக்க முடியல என்னாச்சின்னு வந்து பாருங்க டாக்டர் அப்படின்றாங்க டாக்டரும் வராரு வந்து பார்த்துட்டு குளுக்கோஸ் எல்லாம் வந்து போட்டு பார்க்குறாரு ஆனால் அந்த மாத்துக்கு அந்த மாடு வந்து எந்த முன்னேற்றமும் இல்லாமல் எழுந்திருக்கவே இல்லை அப்படியே வந்து மருத்துவர் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா இனிமேல்ட்டு அந்த மாடு வந்து பிழைக்காதுங்க இப்போவே கொடுத்துட்டிங்கன்னா கறி போடுறவங்க வாங்கிட்டு வாங்க இல்லாட்டி நீங்கள் வீணாக தான் எடுத்து அந்த மாடு சேர்த்ததுக்கப்புறம் அப்புறம் புதைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க எல்லாரும் கோகுலின்னு வந்து அழுவ ஆரம்பிச்சிடுறாங்க உடனே வந்து டாக்டர் சொன்னதை கேட்ட உடனே தாத்தாவுக்கு ஃபோன் அடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பே ஒரு பேரங்காரன் என்ன பண்ணுறான் கந்தசாமிக்கு ஃபோனை போடுறான் அப்போது அந்த தாத்தா வந்து பாசமாக வளர்த்த மாடு அவரே வந்து முடிவு செய்யிட்டு எதாக இருந்தாலும் சாவதா இருந்தாலும் சாவிட்டும் வச்சுக்கிட்டு பார்த்துக்கிட்டு இல்லாட்டி வந்து கறி போடுறதுக்கு கொடுத்தாலும் அவரே தான் கொடுக்கணும் அவர் இல்லாட்டி இந்த மாடு இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த தாத்தாவுக்கு ஃபோனை போடுறாங்க அவரும் அவசர அவசரமாக மாட்டுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு போன வேலையெல்லாம் பாதியிலே போட்டு உடனே வந்து அங்கே வந்துடுறாரு அங்கே அவர் வர்றதை பார்த்த உடனே அந்த மாடு வந்து கண்ணால் பார்க்குது அவர் வர்றதை பார்த்த உடனே தூரத்தில் பார்த்த உடனே ஆ அப்படின்னு சொல்லிட்டு வந்து கத்திக்கிட்டு வந்து ஏஞ்சி நின்றுது லவ்க்குன்னு எங்களுக்கும் வந்து பெரிய ஆச்சரியமும் போயிடுச்சு இவங்களுக்கும் வந்து பெரிய ஆச்சரியமாக போயிடுச்சு அங்கே வளர்த்தவங்களுக்கும் அது நம்ம இவ்வளோ நல்லா வந்து தீனி போட்டுக்கிட்டு இருந்தார் ஒரு வாரமாக மாதிரி டாக்டரையும் கூப்பிட்டு வந்து காமிச்சோம் டாக்டரே பிழைக்காதுன்னு சொல்லி வந்து அந்த சொன்ன மாடு அவரை பார்த்த உடனே ஏன்ச்சி நிற்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியமாக போச்சு அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா அவர் பக்கத்தில் வந்த உடனே என்ன சொல்றாருன்னா என்னாச்சு உனக்கு ஏன் தீனி மா திங்க மாட்டேன்றியா அப்படிங்கிறாரு மாடு வந்து நாக்கால் நக்கி கொடுக்குது அவரை தாத்தா வந்து தரையில வந்து தண்ணீரை மோந்து வச்சு எனக்கு என்னமோ ஆயிடுச்சுன்னு நினைச்சியா எனக்கு ஒன்றும் ஆகலடா தங்கம் நான் ஊருக்கு தான் போயிருந்தேன் அப்படிங்கிறாரு அவர் அந்த தண்ணியை வச்ச உடனே லைட்டாக வந்து மோந்து பார்க்கறது லைட்டாக குடிக்குது மூணு நாளைக்கு அப்புறம் நல்லா தண்ணி குடிக்க ஆரம்பிச்சிருச்சு அதுக்கப்புறம் தீனி திங்க ஆரம்பிச்சிருச்சு அப்புறம் சாணியும் போட ஆரம்பிச்சிருச்சு வளர்த்தவர் இறந்து போன பிறகு ஒரு சில நாய்கள் தானும் செத்து போயிருக்கின்றன என கேள்வி பெற்றிருக்கின்றோம் ஆனால் தாத்தாவை காணாததால் அந்த மாடு ஏதோ நினைத்து சாகும் நிலையே எட்டியிருக்கின்றது என்பதை என்னால் நம்பவே முடியவில்லை ஒரு நாளைக்கு நல்ல விலை வந்தால் விற்கப்பட்டு விடும் அந்த மாட்டின் காலடியில் மனித பாசங்கள் மிதிக்கப்பட்டு கிடைப்பதைப் போல உணர்கின்றேன் கண்டிப்பாக இது ஒரு அருமையான பதிவு தான் இந்த காலத்தில் ஐந்தறிவு மாடுகளுக்கு இருக்கிற அந்த விசுவாசம் கூட ஆறறிவு மனிதர்களுக்கு ஒரு சில பேருக்கு வந்து கிடையாது அப்படின்றதுல இப்போ நிறைய பேருக்கு வந்து வருத்தம் அளிக்கிறது ஆனால் இந்த மாடு வந்து அப்படி வந்து சாக போற நிலைமையில் கடந்த மாடு அவரை பார்த்த உடனே நிற்கிது எல்லா வேலையும் அதுக்கப்புறம் செய்து அவர் வந்த உடனே மாடு வந்து நக்கி கொடுக்குது அதுக்கப்புறம் வந்து ஒரு மூணு நாள் தீனி எல்லாமே திங்கிது சாணம் போடுது மற்றபடி எல்லாமே வந்து கரெக்டாக பண்ணுது அந்த வந்து மிரண்டு போயிடுறாரு மாட்டை வந்து பார்த்த உடனே இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாச பாசப்பிணைவு அப்படிங்கிறது இந்த மாடு செஞ்ச காரியம் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலுமே ஒரு அருமையானது இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க கூடவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க்யூ ஃபார் வாட்சிங் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்